வணக்கமுங்க, நான் உங்கள் குமுதமுங்க. இன்றைக்கி நம்ம ராகி மாவில் சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்கிற வீடியோ தான் பார்க்க இருக்கிறோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நம்ம அதில் ஊற்றின நெய்யெல்லாம் ஒரு 2 ஸ்பூன் நெய் தாங்க ஊற்றிருப்போம். அதுவே நல்லா அப்படியே வெளியில் கசிஞ்சிக்கிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே போட்டிருக்க எள்ளெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு சாப்பிடவும் அதே மாதிரி தாங்க சூப்பரான டேஸ்ட்டோட டக்குன்னு செஞ்சிடலாங்க. எதுவுமே அது இதுன்னு தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை. ராகி மாவு, சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி இருந்ததுன்னா போதும், உடனே ரெடி பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 நிமிஷம் தான் ஆகுங்க, அதுங்களே ரெடி பண்ணிடலாம் சூப்பராக. பெருசாக இது கட்டி பிடிக்கும் அப்படி இப்படின்லாம் ஒன்றும் இது பண்ண வேண்டியது இல்லைங்க. எல்லாம் நம்ம வறுத்து தான் செய்ய போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி முதல்ல அளந்து கொதிக்க வச்சிடலாங்க. நான் இதில் தான் 1 கப்பு மாவு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு நம்ம 2 கப்பு தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்துக்கிட்டு அது ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும், அடுப்பத்தை வச்சு வச்சிடலாம். அப்போ இன்னொரு அடுப்பில் நம்ம இதுக்கு ரெடி பண்ணலாங்க, இந்த ஸ்வீட்டுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ தண்ணி இப்படியே காஞ்சிக்கிட்டு இருக்கட்டுங்க. இன்னொரு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. நெய் வேணுனாலும் விட்டுக்கலாம், எண்ணெய் நல்லெண்ணெய் கூட இதுக்கு விட்டுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல வாசனையோட நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டோம்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துருக்குறேங்க. அந்த ரவையை அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் வறுத்து விடலாங்க. நல்லா கலர் மாற வேண்டாம், ஆனால் கொஞ்சம் நல்லா அந்த ரவை பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து விட்டுடலாம். வறுத்து விட்டுட்டு இது கூடயே ராகி மாவையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம அந்த கப்பு தண்ணியும் எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் 1 கப்பு ராகி மாவு சேர்த்துருக்குறோங்க. அதையும் சேர்த்து ராகி மாவும் கொஞ்சம் நேரம் நல்லா வறுபட்டு வரட்டுங்க. இந்த நெய் இது போதுங்க, இதுக்கு மேலே நெய் தேவையில்ல. கடைசியாக ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். இல்லை ராகி மாவு வந்து நெய்லேயே வேகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கலாம். நான் கணக்காக 1 ஸ்பூன் தான் நெய் ஊற்றிருக்கிறேன். அதுலேயே எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டேங்க. அடுப்பு குறைச்சி வச்சு தாங்க வறுக்கணும். அடுப்பு ஏற்றி வச்சோம்னா கருத்து போயிடும். இப்போ நல்லா வறுபட்டுட்டுங்க. கொஞ்சம் நேரம் வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா அடுப்பை குறைச்சி வச்சு வறுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை வரணுங்க. பாருங்கள், இந்த தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. அந்த வாசனை வந்ததுக்கப்புறம் நல்லா இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க தண்ணி எடுத்து அது கூடயே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விடலாங்க. இதுக்கு டக்குன்னு கட்டி பிடிக்காது, ஏன்னா நான் மாவு வறுத்துருக்குறோம், ரவை மாவு எல்லாமே வறுத்துட்டோம், அதனால் கட்டி பிடிக்காதுங்க. அப்படி ஒவ்வொரு இடத்துல நம்ம பச்சை மாவு இருக்குது அப்படின்னு கட்டி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் அப்படி தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு கிளறி விட்டுடலாங்க. கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு ஒன்று போட்டு மூடி வச்சிடலாங்க. ஏன்னா ரவை இருக்குது இதில், அதனால கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், நல்லா அந்த உள்ளே இருக்க நெய்யெல்லாம் இப்போவே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்படி கொஞ்ச நேரம் மூடி வச்சு சிம்மிலேயே இருக்கட்டுங்க. அடுப்பு நம்ம ஏற்றியே வைக்கல, தண்ணி கொதிக்கும் போது மட்டும்தான் ஏற்றி வச்சுருந்தோம். அந்த நெய் காஞ்சோடனே, நம்ம போட்ட நெய் காஞ்சோடனே அடுப்பை குறைச்சி வச்சது தான். இன்னும் அடுப்பை ஏற்றி வைக்கவே இல்லை. பாருங்கள், நல்லா தெரியும் நம்ம அந்த போட்டிருக்க ரவையெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இது கூட 1 கப்பு நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துறேங்க. வெல்லம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை, சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துக்கிட்டு இப்போ ஒரே ஒரு ஸ்பூனுக்கு, ஒரு ஸ்பூன் கூட இல்லைங்க, அரை ஸ்பூன் தான் நெய் போட்டிருக்கேன். சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, நெய் ரெண்டையும் ஒன்றா போட்டுடலாம். போட்டுட்டு இதை கலந்து விடலாங்க. நல்லா அந்த கட்டியெல்லாம் கரையிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த ஸ்வீட்டுக்கு வெல்லம் சேர்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா அந்த வெல்லத்தை எடுத்துட்டு இந்த ராகி மாவுக்கு சேர்த்துற அந்த 2 கப்பு தண்ணியிலேயே ஒரு அரை கப்பு தண்ணியில் வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாங்க. கரைச்சிட்டு நல்லா சூடு பண்ணி அந்த மண்ணை வடிகட்டி வச்சிடலாம். நல்லா க்ளீன் பண்ணி வச்ச வெள்ளை தண்ணியை அந்த ராகி மாவு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி கலரில் வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம இந்த ராகி இது ஒட்டாமல் வருது. ஸ்பூனில் எடுத்து பார்த்தோம் இல்லைங்களா, கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருது. நம்மளுக்கு பார்க்கையிலே தெரியுங்க நல்லா வெந்துட்டது, நல்லா தள தளன்னு. இப்போ ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு இருந்தால் தான் நல்லா ஸ்வீட் எடுத்து கொடுக்கும், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடிடலாங்க. சும்மா கொஞ்ச நேரம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். திரும்ப மறுபடியும் திறந்து பார்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே பாருங்கள் ஒரு தட்டில் சின்னதாக வாழை இலை ஒன்று போட்டு வச்சுருக்குறேங்க. இதுக்கு நம்ம நெய்யெல்லாம் ஒன்றும் தடவி கொட்ட வேண்டியதில்லை. வாழை இலைன்னா டக்குன்னு எடுத்துக்கிட்டு வந்துடும். அதுக்காக நான் வாழை இலை போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், அது மேலேயே கொஞ்சம் எள்ளு போட்டுடலாங்க. எள்ளு போட்டுட்டு அது மேலே நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து கொட்டினோம்னா நல்லா அந்த எள்ளு அதில் நல்லா அந்த ராகி ஸ்வீட்டில் பிடிச்சி நல்லா இதாக இருக்கும். பார்க்க நல்லா அழகாக தெரியும். சாப்பிடவும் நல்லா எள்ளு கடிப்பட்டுக்கிட்டு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் போட்டுருக்குறோம். இது கூடயே நம்ம ஏலக்காய், தேங்காய் இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாங்க. நம்மளுடைய விருப்பம் தான். நட்ஸு எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த இதெல்லாம் கொஞ்சம் சூட்டோடையே போட்டுடலாங்க. சூட்டோடையே நம்ம எதில் வச்சு கட் பண்ண போகிறோமோ அதில் போட்டுட்டோம்னா அந்த இது வந்துருங்க, சேஃப் வந்துடும். அதுக்காக தான். இல்லைன்னா அப்படியே கூட வச்சுக்கலாங்க. நம்ம அப்படியே ஸ்பூனில் எடுத்து தட்டில் போட்டு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ பாருங்கள், அதை திருப்பி நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்வீட்டு அடுப்பு விட்டு எடுக்கும்போதே செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நல்லா இப்படி நம்ம அறுத்து எடுக்கும்போது நல்லா அப்படியே தள தளன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். அளவான ஒரு இனிப்போட ஸ்வீட்டே பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. செய்யறதும் அப்படி தான், டக்குன்னு செஞ்சிடலாங்க. ரொம்ப நேரம் அடுப்புக்கிட்ட நிற்கணும்லாம் இல்லை. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.